அன்பிற்குரியவர்களே, முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ரொம்ப நேசிச்சவங்க. எப்பவுமே நபியோடவே இருக்கணுங்கிறது தான் அவங்க பிரியம். பொதுவாகவே சஹாபாக்களுக்கு அப்படித்தான் என்ன இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம்னா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஆதை கூப்பிடுங்க, அனுப்பி வைங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்படி யமன் தேசத்துக்கு ஆளுநராக அவர்களை அனுப்புறாங்க. யமன் தேசத்துக்கு ஆளுநராக அனுப்பையில நபியை விட்டு பிரிஞ்சு போறோம், இப்ப எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ். ஐயுல் அமாலி ஹைர் வ அக்ரபு இலல்லாஹ், எந்த அமல் சிறந்த அமல், எந்த அமல் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக்கி வைக்கிற அமல் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன் தமூத்த, நீ மரணிக்கும் போது வ லிசானுக ரத்பும் மின் திக்ரில்லாஹி அஸ்ஸ வஜல், உன்னுடைய நாவு அல்லாஹ்வை தியானித்த நிலையிலே, அல்லாஹ்வின் தியானத்திலே நனைந்த நிலையில் இருப்பதுதான் உனக்கு சிறந்தது. அதுதான் அஹப்பு, அல்லாஹ்விற்கு நெருக்கமாக்கக்கூடிய அமல், அல்லாஹ் நேசிக்க வைக்கக்கூடிய அமல்னு சொல்லி காட்டினாங்க. நாம செய்யற வியாபாரம் அல்லாஹுவின் நினைவை தடுத்தரக்கூடாது. டிரைவர் வண்டி ஓட்டிக்கிட்டே அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு போறதுல என்ன கஷ்டம் இருக்க முடியும்? சினிமா பாடல்களை கேட்டு ஷைத்தானை தனது தோளில் உட்கார வைப்பதை விட வாகனத்தில் செல்லும் போது இது மாதிரியான திக்ருகளை நாமும் செய்து.